அன்பானவர்களே, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு நமது அறக்கட்டளை சார்பாக பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷை, அதாவது பரிகார தாயத்து வைத்து வழங்க உள்ளோம். இந்த தாயத்து ஒரு வருடம் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னா குரு பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த பரிகார ரக்ஷை தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நான் இப்பொழுது ஒரு அற்புதமான சூட்சமம் சொல்லித்தர போறேன். இந்த சூட்சமம் பெண்கள் செய்ய வேண்டிய சூட்சமம். இருபத்தி நாலு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினொன்று புதன்கிழமை இந்த சூட்சமத்தை நீங்கள் வீட்டில் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு வருமான வாய்ப்புகள் ஏற்படும். துளசி மாலை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது லக்ஷ்மி தாயாரின் படம் அல்லது பெருமாள் சிலை அல்லது சாலகிராம் எல்லாத்துக்கும் துளசி மாலை அணிவித்து தூப தீபம் காட்டி வழிபாடு செய்து துளசி தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். அது எந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சாலும் சரி, ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒருவேளை துளசி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா மஞ்சள் நிற மாலை வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு அணிவித்து மஞ்சள் தீர்த்தம் வீடு முழுவதும் தெளித்து விட்டால் நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இந்த இரண்டு சூட்சமத்தில் ஏதேனும் ஒன்று செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த சகோதரிகளுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திர வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் சூரிய வழிபாடு மிக எளிமையாக எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் செய்வது எப்படி என்பதை சொல்லித்தரப்படும். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.